கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல வார்த்தை, மங்களகரமான வார்த்தையோடு ஆண்டவர் நம்மை சந்திக்க வைத்திருக்கிறார். தேவன் உங்களையும் உங்க ஜெபத்தையும் தள்ளல, அவர் பதில் கொடுத்துட்டார். சங்கீதங்களின் புஸ்தகம் 66வது சங்கீதம் 19 20வது வசனத்தை பாருங்க. 66வது சங்கீதத்துல 19 20வது வசனத்துல ரொம்ப கர்த்தர் என் ஜெபத்தை தள்ளாமலும் மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையினை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு தோத்திரம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு வசனத்துல 3 முறை ஜெபத்தை பற்றி அழகா சொல்லியிருப்பார். இது தாவீது அவர் பண்ண ஜெபத்தை எல்லாம் கர்த்தர் கேட்டு இருக்கிறார். அது அப்படி பாத்தீங்கன்னா ஒரு முறை அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாம் சிறைப்பிடிக்கப்பட்டு அவருடைய சொத்து சுகமெல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டு அவன் மனம் தளர்ந்து போனான். கூட இருந்தவங்க வேற கல்லறை நிக்கிறாங்க. அவன் தேவ சமூகத்துல வந்து தன்னை திடப்படுத்தினான். ஜெபத்துல உட்கார்ந்தான். ஏபோத்தை தரித்துட்டு தேவ சமூகத்துல போனான். ஆண்டவரே, நான் இந்த தண்டை பிடிக்கலாமா? அதை ஜெயிப்பேனா? அது என் கைக்கு கிடைக்குமா? போ அப்படின்னாரு. அவன் ஒரு ஜெபத்துல 3 ஆசீர்வாதத்தோடு கடந்து வந்தான். போனா ஒண்ணு, மகன் பிள்ளை எல்லா சொத்தை எடுத்துட்டான், அவனுடையதெல்லாம் வந்துட்டு. 2, பெலிஸ்தருடைய கொள்ளை அவனுக்கு கைக்கு வருது. 3, இஸ்ரவேலுடைய கொள்ளை அங்க வருது. அவன் எதெல்லாம் அமலேக்கியர் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க எல்லாம் மீட்டுட்டு வரான். வந்து இஸ்ரவேலுக்கு பாகத்தை கொடுத்துட்டான். அதான் சொல்றான், என் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார், பதில் கொடுத்தார். அவனுடைய மகன், அவனுடைய வாரிசு எசேக்கியா கண்ணீர் விட்டு ஜெபித்த உடனே பாதி முத்தத்துக்கு போனவர் 15 வருடத்தை கூட்டி கொடுத்தது மட்டும் இல்ல, அடையாளத்தோடு 3வது நாள் ஆலயத்திற்கு செல்வாய். காரணம், அவனுடைய எண்ணம் எல்லாம் ஓய்வு நாளை பற்றி சிந்தித்து கொண்டிருந்ததால் கர்த்தர் அவனை பார்த்து சொன்ன பதில் 3வது நாள் ஆலயத்துக்கு போவேன். நானும் சொல்றேன், ஓய்வு நாளை கடைபிடிக்கிற அன்பான பிள்ளையை, நீ எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறாயோ அந்த காரியத்துக்கு பதில் வந்துட்டு. தைரியமா இருங்க. எந்த காரியம், அது வீட்டுல குழப்பமா இருக்கலாம், அலுவலகத்துல குழப்பமா இருக்கலாம், வெளியே போராட்டங்கள் இருக்கலாம், சபையில இருக்கலாம், அது எதுவானாலும், கடனா இருக்கலாம், எதுவானாலும் கர்த்தர் இன்று உங்க ஜெபத்திற்கு பதில் கொடுத்து விட்டார். சந்தோஷமா இருங்க. எங்களால தகப்பனே, எங்க ஜெபத்தை தள்ளல, என்னையே தள்ளல, எங்க ஜெபத்தை ஏற்றுக்கொண்டீங்க, பதில் கொடுத்துட்டீங்க. கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.